இன்னொரு சம்பவத்தை நான் சொல்றேன். சில வருஷங்களுக்கு முன்னால ரெண்டு பேர் தம்பதியர், கணவன் மனைவி, ரெண்டு பேரும் வேறு ஒரு சபையிலிருந்து அவங்க அப்பா மேல் உள்ள ரொம்ப பிரியம், அவங்க அப்பாவுடைய செய்திகள், நம்ம காலஞ்சென்ற பாஸ்டர் தாமஸ் ராஜ் அவங்க மேல ரொம்ப பிரியம் அவங்களுக்கு. அவர்கள் மேல் உள்ள பிரியத்தினால இங்க ஒரு நாள் அவங்க ஆராதனைக்கு வந்தாங்க. அவங்க ஆராதனைக்கு வந்து அவங்க சபையில கொஞ்சம் பிரச்சனை, அதனால இங்கேயாவது போலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் வந்துருக்காங்க. வந்தவங்க ரெண்டு பேரும் மேல போய் பால்கனியில ஆளுக்கு ஒரு பக்கம், எப்படி இந்த கதவு இருக்கு பாருங்க, இந்த மேல கதவுல இந்த பக்கம் கணவன் இந்த பக்கம் மனைவி, ரெண்டு பேர் சேர் சேர் இருக்கு உட்காந்துட்டாங்க. இது நான் சொல்றது எப்படி ஒரு பத்து வருஷம் இருக்கும், பத்து வருஷத்துக்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன். ஆமா, பத்து வருஷத்துக்கு மேல உட்காந்துருக்காங்க. அப்பொழுது நான் வந்து அந்த காலத்துல ஒரு மாசத்துக்கு ஒரு முறை அல்லது மூணு மாசத்துக்கு ஒரு முறை நான் பிரசங்கம் பண்ணுவேன். அவ்வளவுதான் எனக்கு சான்ஸ் கொடுப்பாங்க அப்பா. அப்போ ஊழியத்துல பழகுற காலம். அன்றைக்கு பார்த்து ஏன் பிரசங்க நேரம். அப்ப நான் வந்து எழும்பி பிரசங்கத்துக்கு வந்த உடனே இவங்க ரெண்டு பேர் முகமே செத்து போச்சு. ஏன்னா இவங்க யாரை எதிர்பார்த்திருந்தாங்கன்னா எங்க அப்பா பேசுவாருன்னு எதிர்பார்த்துட்டு இவங்க ரொம்ப வெக்ஸ் ஆயிட்டாங்க. என்னடா இவ்வளோ தூரம் நம்ம கிளம்பி வந்து பாஸ்டர் இன்னைக்கு பேசாம பையன் பேச என்ன, அப்பதான் அவங்க பாக்குறாங்க, என்ன அவங்க பார்த்தது இல்ல. அப்போ அப்போ யூடியூப்லாம் கிடையாது. அப்போ என்ன பார்த்த உடனே அவங்க சொன்னதை அப்படியே சொல்றேன். இங்க இருந்து மனைவி அவரை பாக்குறாங்களா, அவர் இவங்களை பாக்குறாங்களா, என்ன இது இன்னைக்கு வந்தது ஒன்னும் சரியாவாது போல இருக்கே, பையன் பேசுறாருன்னு நிக்கிறாருன்னு சொல்லி இவங்க சரி என்ன பண்ண உட்காருவோம் ஆராதனைக்குன்னு வந்தாச்சு உட்காருவோம் உட்காந்துட்டாங்க. அன்றைக்கு செய்தி முழுசும் என்னன்னு கேட்டா, நாம எல்லாருமே தத்தெடுக்கப்பட்ட பிள்ளைங்க தான். தேவன் நம்ம எல்லாருக்கும் புத்திர சுவிகாரத்தின் ஆவியை தந்திருக்கிறார். We are all adopted children. கர்த்தர் நம்மை வந்து காணியாட்சிக்கு புறம்பா இருந்தோம், ஆனா கர்த்தர் நம்மை சேர்த்து கொண்டார். நாம குணப்படாம இருந்தோம், ரத்தத்துல தோய்ந்து கிடந்தோம், ஆனா கர்த்தர் நம்மை உயிர்ப்பித்தார். உங்க குழந்தை வந்து இன்னைக்கு உயிர் வாழ முடியாதுன்னு எல்லாரும் சொல்றாங்க, ஆனா கர்த்தர் சொல்றாரு, நான் அதை பிழைக்க வைப்பேன், நீ கவலைப்படாதது, என் பிள்ளை, நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாரு. இத கேட்டதுதான் அந்த ரெண்டு பேரும் மீதம் உள்ள ஆராதனை முழுவதும் கண்ணீர் வடிக்கிறாங்க. ஏன்னா அவங்க எந்த நிலையில இன்னைக்கு வந்திருந்தாங்கன்னு கேட்டா, டாக்டர் சொன்னாராம், இந்த குழந்தை வந்து நார்மலா பிறக்காது, இந்த பிள்ளைக்கு வந்து இந்த குறைபாடுகள்லாம் இருக்கு, இந்த பிள்ளையை நீங்க வளர்க்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவீங்க, இந்த பிள்ளை வேண்டாம், கலைக்கிறதுக்கு இதுதான் கரெக்டான டைம். இந்த டைமை தாண்டினீங்கன்னா உங்க பிள்ளையை நீங்க கலைக்க முடியாது, பெரிய பிரச்சனையில மாட்டிடுவீங்க, அந்த பிள்ளையை நீங்க வளர்க்க முடியாதுன்னு சொன்னாங்க. இவங்க அன்னைக்கு ஆராதனை எந்த நிலையில வந்தாங்கன்னு கேட்டா, ஆராதனை முடிச்சுட்டு அடுத்த நாள் அவங்க டாக்டர்கிட்ட போய் தான் பிள்ளையை கலைக்கிறதுக்காக வந்து உட்காந்துருக்காங்க. மூணு மாசம் அப்போ கர்ப்பிணி. ஏன்னா வயிறு வெளியே தெரியாதான், வீட்டுல யாருக்குமே தெரியாது, சொந்தங்களுக்கு யாருக்குமே தெரியாது. அமைதியா போய் கலைச்சிட்டு வந்துடலாம்னு சொல்லி இவங்க எல்லாம் பிளான் பண்ணி உட்காந்துருக்காங்க. கர்த்தர் பேசுறாரு, அந்த பிள்ளையை குறித்து தேவ திட்டம் இருக்கு, அந்த பிள்ளையை நீ அழிக்காத, பாதுகாத்துக்கொள். அந்த பிள்ளை வாயிலாய் கர்த்தருடைய நாம மகிமைப்படும். அந்த பிள்ளையை காப்பாற்ற வேண்டியதுதான் உன்னுடைய கடமையை தவிர கொல்றதும் கடமை அல்ல. ஒரு தகப்பன் தாயாக பிள்ளையை நீ காப்பாற்றணும். அந்த செய்தியை கேட்ட உடனே அவங்களால நம்பவே முடியல, கர்த்தர் அப்படி நேரடியா பேசுவாரான்னு சொல்லி உடனே அவங்க ஆலயத்தை விட்டு வெளியே போய் அப்பாயின்மெண்ட் எல்லாம் கேன்சல் பண்ணிட்டு, என்ன ஆனாலும் பரவாயில்ல என் பிள்ளையை நான் வளர்ப்பேன் என்று அவங்க பிரெக்னன்சிக்குள்ள தொடர்ந்து போனாங்க. கர்த்தருக்கு மகிமையா சொல்றேன், அந்த பிளந் அந்த குழந்தை ஒன்பது மாதம் கழிந்து ஒரு பெண் குழந்தை பிறந்தது. அந்த டாக்டர் சொன்ன ஒரு குறையும் அந்த பிள்ளைகிட்ட இல்ல. இன்றைக்கு அந்த பிள்ளை நம்ம சபையில பனிரெண்டு வயது அந்த பிள்ளை, அழகிய குழந்தையாக அந்த பிள்ளை வளருகிறாள். டாக்டர்ஸ் ஆச்சரியப்படுறாங்களாம், எப்படி இது நடந்தது, எங்க ஸ்கேன் ரிப்போர்ட்ல இல்லாதது எப்படிங்க வந்துச்சு? நம்ம வேலை என்ன? என்ன தீங்கு வந்தாலும் சரி என் பிள்ளையை நான் காப்பாற்றுவேன், காப்பாற்றுவேன். அதுக்கு ஒரு பெட்டியாவது செய்து நாணல்ல கொண்டு போய் வச்சு கர்த்தர் கரத்துல கொடுக்குறாங்க. கர்த்தர் பார்த்துக்கிட்டோம், அது எப்படி பிறந்தாலும் பரவாயில்ல, எப்படி வாழ்ந்தாலும் பரவாயில்ல, கர்த்தருடைய கரத்துல போய் என்னால முடிஞ்ச வரைக்கும் ஒழிச்சேன், ஆனா இதுக்கு மேல ஒழிக்க முடியலையா, கர்த்தருடைய கையில கொடுப்பேன். அந்த பிள்ளைய தூக்கி நைல் நதியில தூக்கி போட்டிருக்கலாங்க, போடல, அவங்க போடல. மோசேக்கு தெரியுமா அவங்க அப்பா அம்மா தனக்கு என்ன செய்ய போறாங்க அந்த பிள்ளைக்கு தெரியுமா? ஒண்ணும் தெரியாதுங்க. வாயில்லாத பிள்ளை, பேச அறியாத பிள்ளை, சுற்றி என்ன நடக்குது, என்ன தீங்கு இருக்கு, ஒண்ணுமே அந்த பிள்ளைக்கு தெரியாது. தெரிஞ்சதெல்லாம் அவங்க அப்பா அம்மாக்கு தான். ஆனா நதியில கொண்டு போடும்போது கூட எப்படி போட்டாங்கன்னா பெட்டியில வச்சு போட்டாங்க. ஏன்னா இந்த பிள்ளையை என் கையால் நான் கொல்லக்கூடாது, கர்த்தர் கையில நான் கொடுக்கிறேன், என் பிள்ளையை காப்பாற்ற கர்த்தர் வல்லவர். கர்த்தர் ஒளிச்சாருங்க, கர்த்தர் மறைச்சார். ஆச்சரியத்துல ஆச்சரியம் என்ன தெரியுமாங்க? எந்த குடும்பம், எந்த பார்வோனின் வீடு எகிப்திய சாரி எபிரேய பிள்ளைகள் எல்லாம் கொன்று போடணும்னு சட்டம் போட்டுச்சோ அந்த வீட்டுக்குள்ளே கர்த்தர் ஒளிச்சு வச்சாரு. இஸ்ரவேலுக்கு மீட்பனாக ரட்சகனாக கர்த்தர் அவனை ஏற்படுத்தினார்.
மூன்று மாதம் ஒழிக்கிறது கஷ்டப்பட்ட குடும்பம், மூன்று மாதங்க, நைன்டி டேஸ் அந்த பிள்ளைக்கு அதுக்கு மேல என்னால காப்பாற்ற முடியலன்னு சொன்ன அதே ஃபேமிலி அந்த பிள்ளைய வந்து எது வரைக்கும் வளர்ந்தான்னு கேட்டா நூற்றி இருபது வருஷம் வரைக்கும் வளர்ந்தாங்க. அந்த பிள்ளை ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி இயர்ஸ். அந்த பிள்ளைக்கு லைஃப் டைம் ஆண்டு வச்சிருந்தார், ஹண்ட்ரட் அண்ட் டுவெண்ட்டி இயர்ஸ். நீங்க உங்க பிள்ளைக்கு நாள் குறிக்கிறீங்க. கர்த்தர் உங்க பிள்ளைக்கு வந்து நீடித்த ஆயுச வச்சிருக்கிறாரு. கர்த்தர் உங்க பிள்ளைக்கு அவர் திட்டம் வச்சிருக்கிறாரு. பாஸ்டர், நாங்க மூணு வருஷம் கழிச்சு நாங்க பிள்ளை பெற்றுக்கலாம்னு சொல்லி பிளான் பண்ணோம், திடீர்னு கர்ப்பம் தரிச்சிட்டேன். எங்க வீட்டுல சொல்றாங்க கலைச்சிரு. நோ, இது கர்த்தர் கொடுத்தது. எந்த மனுஷன் ஆலோசனைக்கு நான் இடம் கொடுக்க மாட்டேன். இது கர்த்தர் அருளின ஈவு. நான் தேவனுக்கு முன்பாக என் பிள்ளையை நான் வளர்ப்பேன். அது என்ன ஆனாலும் பரவாயில்ல. ஐயோ இன்னொரு பிள்ளை வந்துட்டா ஃபீஸ் கட்ட முடியாது. உனக்கு சாப்பாடு போடுறதில்ல ஆண்டவர், என் பிள்ளைக்கு சாப்பாடு போட மாட்டாரா? ம் பிள்ளைய வளர்க்க மாட்டாரா? என்னங்க இது? என் பிள்ளைய வந்து இன்னைக்கு ஒரு ஒரு பேரண்ட் என்கிட்ட சொல்றாங்க, பாஸ்டர் அடுத்த பிள்ளை பிரெக்னென்ட் ஆயிடுமோன்னு பயமா இருக்கேன். என்ன என்னம்மான்னு கேட்டா, என் பிள்ளைக்கு நல்ல எஜுகேஷன் கொடுக்கணும்னு நினைக்கிறேன் பாஸ்டர். எக்ஸ்ட்ரா ஒரு குழந்தை வந்துடுச்சுன்னா நல்ல எஜுகேஷன் கொடுக்க முடியாது. <laughs> உங்க எஜுகேஷன் தான் ஒரு பிள்ளைய வளர்க்குதா? நீங்க எல்லாம் அப்படி எஜுகேட் ஆகி தான் இப்ப இவ்வளவு தூரம் வந்துட்டீங்களா? இதுக்கு ஒரு காரணம். இன்னும் சில பேரு ஏற்கனவே எனக்கு மூணு குழந்தை இருக்கு, நாலாவது ஒரு குழந்தை பிறந்துடுச்சு, உண்டாயிடுச்சு, இப்ப அதை வெளியே பிறந்துச்சுன்னா ஒரே வெக்கம் அவமானமா போடும், எல்லாம் சிரிக்கிறாங்க. உனக்கு நாற்பது வயசு ஆச்சு, இப்ப எதுக்கு உனக்கு குழந்தை? சிரிக்கிறாங்க எல்லாம். அதனால உலகம் சிரிக்குதான், அந்த சிரிப்பை நிறுத்திருக்கு குழந்தைய அழ வைக்கிறாங்க. பிறக்காத ஒரு குழந்தைய கொல்றாங்க. நீ யாரப்பா? நீ யார்? உலகம் சிரிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு குழந்தையை கொல்லுவதற்கு உனக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. கொடுத்தது கர்த்தர். அந்த பிள்ளைக்கு பேர் இல்ல, அந்த பிள்ளைக்கு ஒரு ரூபம் இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா? என்னுடைய அணுக்கள் ஒவ்வொன்றை எண்ணி வைத்திருக்கிறார் கர்த்தர். அவருடைய கரம் என்னை உருவாக்கினது. என் தாயின் கருவில் நான் உருவானது முதல் என்னை நேர்த்தியாக என்னை கர்த்தர் உருவாக்கினார். அதை அழிப்பதற்கு எனக்கு எந்த உரிமையும் கிடையாது. இந்த தவறை யாராவது செஞ்சிருந்தீங்கன்னா தேவ சமூகத்துல போய் நீங்க கண்ணீர் வடித்து மனம் திரும்புங்க. செய்த தவறுக்காக நான் மனம் திரும்புற ஆண்டவரே, இந்த பாவத்தை நான் செஞ்சிருக்கேன், என்ன மன்னிங்கன்னு ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஆண்டவர் இரக்கம் காட்டுவார், உங்களுக்கு கிருபை காட்டுவாரு. நான் சில சகோதரிகள்கிட்ட பேசியிருக்கேங்க, குழந்தைய கழிச்சவங்களை போய் நான் பேசியிருக்கேன். அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? பாஸ்டர் கலைச்சிட்டேன் பாஸ்டர், ஆனா ஒவ்வொரு நாளும் வாதிக்கப்படுறேன் பாஸ்டர், ஒவ்வொரு குழந்தைய பார்க்கும்போது வாதிக்கப்படுறேன் பாஸ்டர்.
நாங்க ரெண்டு பேரும் ஏதோ அறியாம போய் ஒரு தீர்மானத்தை எடுத்துட்டோமே, ஒருத்தர் சொன்னாரு நாங்க போய் செஞ்சுட்டோமே, என் குடும்பம் எங்களை நெருக்குச்சுன்னு சொல்லி இப்படி நாங்க பண்ணிட்டோம் பாஸ்டர். ராத்திரி பகலா அது அடிக்கடி என் மனசுல அது ஞாபகம் வருது பாஸ்டர், நான் ரொம்ப பாதிக்கப்படுறேன்னு சொல்றாங்க. இன்னைக்கு உலகம் சொல்லுது இதெல்லாம் ஒன்றும் கஷ்டம் இல்லை, இதெல்லாம் மெடிக்கல் ப்ரொசீஜர், சிம்பிள் ப்ரொசீஜர், ஒரு மணி நேரத்துல எல்லாம் முடிச்சு வெளியே போயிடலாம், மாத்திரை போட்டீங்கன்னா ஒரு வாரத்துல எல்லாம் வெளியே வந்துடும். அவங்க என்ன நினைக்கிறாங்க தெரியுமா? இது ஒரு மாம்சம் நினைக்கிறாங்க. மாம்சம் கிடையாதுங்க, தேவன் கொடுத்த ஜீவன் அது. நான் சொல்றதுக்காக வருத்தப்படாதீங்க, இது உண்மை, உண்மை. மனதின் ஆழத்திலிருந்து சொல்றேன், வேதனையோடு நான் சொல்றேன். ஒருவேளை நீங்க ஒரு மூன்றாவது பிள்ளை, நாலாவது பிள்ளை நீங்க உருவாகும்னு நினைக்கல, ஆனா உருவாயிருச்சு. வளர்க்க முடியலன்னு பயமா இருக்கா? அது ஒரு பெட்டியில போட்டு என்கிட்ட கொடுத்துருங்க, நான் பாத்துக்கிறேன், நான் வளர்த்துக்கிறேன். அது கர்த்தர் எனக்கு கிருபை தருவார் நான் நம்புறேன். நம்ம சபையில எத்தனையோ பேர் பிள்ளை, ஒரு பிள்ளைக்காக இருபத்தஞ்சு வருஷம் முப்பது வருஷம் காத்திருக்காங்க. அவங்களுக்கு தானமா கொடுக்கலாம் அந்த பிள்ளைய, கொன்றாதீங்க. பிள்ளையை காப்பாற்ற வேண்டியது ஒரு தகப்பனுடைய கடமை, ஒரு தாயினுடைய கடமை. அன்றைக்கு கொல்லு அப்படின்னு சட்டம் இருக்கு, கொல்ல மாட்டோம். நின்னாங்க எங்க அப்பா அம்மா, அவ்வளவு தைரியமா நின்னாங்க. எங்க உயிருக்கே ஆபத்து வந்தா கூட பரவாயில்ல, என் பிள்ளைய நான் கொல்ல மாட்டேன், என் குழந்தைய நாங்க அழிக்க மாட்டோம், அழிக்க மாட்டோம். அவங்களுக்கு தெரியும், ஆண் பிள்ளைன்னா தேசத்தினுடைய கோபாக்கினை எங்க மேல வரும், பரவாயில்ல, சகிக்க ரெடியா இருக்கும். We will survive with the child, we will die with the child. குழந்தையை நாங்க காப்பாற்றுனதுக்காக தேசத்தின் சட்டம் எங்களுக்கு விரோதமா வந்தா கூட பரவாயில்ல, பிள்ளைய மட்டும் கொல்ல மாட்டோம். காப்பாற்றினாங்க, பாதுகாத்தாங்க. ஹல்லேலூயா. சில பேரு ரெண்டு குழந்தைக்கு மேல இருக்கவங்களாம் எக்ஸ்ட்ரா நினைக்கிறாங்க, எக்ஸ்ட்ரா அதெல்லாம். நாலு குழந்தை வந்து அதிகம், அஞ்சு குழந்தைன்னா வெக்கம்னு நினைக்கிறாங்க. உங்களுக்கு தெரியுமாங்க தாவீது எத்தனாவது பிள்ளை தெரியுமா? எட்டாவது பிள்ளை. எகிப்தை ஜீவரட்சணை செய்த பிள்ளை யோசேப்பு எத்தனாவது பிள்ளை? பதினோராவது பிள்ளை. உங்களுக்கு அது எக்ஸஸா இருக்கலாம், but God has a special plan for a eleventh child. பதினோராவது பிள்ளைக்கு கூட கர்த்தர் திட்டம் வைத்திருக்கிறார், வைத்திருக்கிறாருங்க. பிள்ளைகள் மகிழ்ச்சி, பிள்ளைகள் பாரம் அல்ல. உலக வழக்கத்தை பார்த்துட்டு, உலகம் போக்குற போ போகிற போக்க பார்த்துட்டு ஒரு தேவனுடைய பிள்ளை, கர்த்தரோடு உடன்படிக்கை பண்ண ஒரு விசுவாசி, இந்த தவறை நீங்க செய்யாதீங்க.
வயதான முதியவர்களுக்கு நான் ரொம்ப தாழ்மையாகவும் எச்சரிப்பாகவும் சொல்றேன். உங்க பிள்ளை வந்து கருத்தரிச்சு வந்து நிக்கும் போது, மம்மி நான் பிரெக்னன்ட் ஆயிருக்கேன், எனக்கு ஆண்டவர் ரெண்டாவது பிள்ளையை கொடுத்திருக்கிறார் போது, அல்லது மூன்றாவது குழந்தையை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார் போது, எந்த வயசானவங்களாவது உங்க பிள்ளைய பார்த்து அதை கலைச்சருன்னு சொன்னீங்கன்னா நீங்க கொலை பாதகர்கள். உங்க மேல கொலை குற்றம். உங்க பிள்ளைக்கு பிள்ளை பிறக்க கூடாது, தேவையில்லை நீங்க ஆலோசனை சொல்லியிருந்தீங்கன்னா கொலை செய்ததில் உங்களுக்கும் பங்குண்டு. நீங்க யாருங்க சொல்றதுக்கு ஒரு பிள்ளைய உயிர் வாழக்கூடாதுன்னு? உங்களுக்கு எந்த உரிமையும் கிடையாது. அந்த உரிமையை கர்த்தர் உங்ககிட்ட கொடுக்கல. அந்த உரிமை கர்த்தர்ட்ட இருக்கு. இன்னைக்கு சில பேரு, உனக்கு எதுக்கு ரெண்டாவது குழந்தை, உனக்கு எதுக்கு மூணாவது குழந்தை, உனக்கு எதுக்கு நாலாவது, வெக்கமா இல்லையா உனக்கு? நாலாவது குழந்தை நாற்பது வயசுல வச்சிருக்க, அதை கழிச்சு போடு. அதை என்னங்க அது பேப்பரா? அது தொடச்சு போடுற பேப்பரா? அது யார் தெரியுமாங்க? உயிருங்க அது. அது உயிர். அது அது ஒரு மனுஷன், அது ஒரு மனுஷி. அந்த பிள்ளை கர்த்தர் நூற்றி இருபது வருஷம் கூட கொடுத்திருப்பார் உயிரை. நீங்க நினைக்கிறீங்க மூணு மாசம்னா ஒண்ணும் கிடையாது, கலைச்சு போட்டுடலாம். இந்த பாவத்திற்குள்ள நீங்க ஆளாகாதீங்க. ஆளாயிருந்தீங்க உபவாசம் எடுத்து ஒழுங்கா ஆண்டவற்றை மனம் திரும்பி மன்னிப்பு கேட்டு, இந்த மாதிரி குற்றத்தை என் குடும்பத்துல நடக்கிறதுக்கு நானே என் வாயால நான் சொல்லிட்டேனே ஆண்டவரே, என்னை மன்னியும்னு சொல்லி கர்த்தர்ட்ட மன்னிப்பு கேளுங்க. மனம் திரும்புங்க. தீங்கு வருங்க, தீங்கு வரும். ஒரு பெற்றோரியா மறைக்கிறேன், ஒழிக்கிறேன், பாதுகாக்கிறேன் என் பிள்ளைய. என் உயிருக்கு ஆபத்து வந்தா கூட பரவாயில்ல, என் பிள்ளை சாகக்கூடாது. என்னால இயன்ற மட்டும் மறைக்கிறேன். அதுக்கப்புறமா முடியல, கர்த்தருடைய கையில கொடுக்கிறேன். கர்த்தர் பார்க்கட்டும். கர்த்தர் பார்த்தாரா இல்லையா? கர்த்தர் பார்த்தார், கர்த்தர் கவனித்தார். ஹல்லேலூயா. கர்த்தர் கவனித்தார். நீங்க தாவீதுடைய இருதயத்தை பாருங்கங்க. அந்த பிள்ளைக்கு, அந்த தாவீதுக்கு வந்து பத்சேபாள் இடத்துல தவறாக நடந்து ஒரு குழந்தை பிறந்துருச்சு. அந்த பிள்ளை பார்க்கறதுக்கு அவலட்சணமா இருந்தானா. பிசிக்கல் டிஃபார்மிட்டி, அது என்னன்னு பைபிள் சொல்லல நமக்கு. அது என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனா அந்த பிள்ளைய பார்க்க சகிக்கல, அந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலையில பிள்ளை. வேதம் சொல்லுது, அந்த அவலட்சணமான பிள்ளை உயிர் பிழைக்கணும்னு தாவீது உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணானா. உபவாசம் இருந்தாங்க.
அவனுக்கு தெரியும், இந்த பிள்ளைய பெறதுக்கு நான் முதல்ல ஒரு தப்பு பண்ணேன். இந்த பத்சேபாளுடைய கணவனாகிய உரியாவை லெட்டர் கொடுத்து கொண்டு போட்டேன், வளர்ந்த மனுஷனை. இன்னொரு பாவத்தை நான் செய்ய விரும்பல. பிள்ளை அவலட்சணமானதுதான், அது பரவாயில்ல. என் பிள்ளை உயிர் பிழைக்கணும்னு அழுதானா, உட்காந்து அழுது ஜெபம் பண்ணான், ஆண்டவரே என் பிள்ளைய நீங்க காப்பாற்றிருங்க, காப்பாற்றிருங்க, காப்பாற்றிருங்க. ஏங்க பிள்ளை வந்து அவலட்சணமா பிறந்துச்சுங்க. அது என்ன உறுப்புல எந்த பிரச்சனை எனக்கு தெரியல, வேதம் அதை சொல்லல, மறைச்சிருச்சு. ஆனா செய்தி வருது, உபவாசம் எடுத்து ஜெபம் பண்ண பிறகு பிள்ளை இறந்துருச்சான். இவன் கொல்லல, பிள்ளை இறந்து போச்சு. இந்த செய்தியை தாவீது கேட்ட உடனே எழுந்து தலையில எண்ணெய் பூசி போய் தேவாலயத்துல போய் உட்கார்ந்து கர்த்தருக்கு நன்றி செலுத்தி ஜெபம் பண்ணி சாப்பாடை வாங்கி சாப்பிட்டானா. அப்ப கேக்குறாங்க எல்லாரும், என்னப்பா பிள்ளை வியாதியா கிடந்த போது இப்படி அழுது துக்கித்து உபவாசம் இருந்த பிள்ளை வந்து இறந்து போச்சுன்னு சாப்பாடு கேக்குறியாப்பா, என்னப்பான்னு கேட்டான். அவன் என்ன சொன்னான் தெரியுமாங்க? பதில் என்ன சொன்னான் தெரியுமா? அந்த பிள்ளை உயிரோடு இருக்கும்போது அதற்காக நான் ஜெபம் பண்ணேன், ஏன்னா அது மேல நம்பிக்கை இருந்தது. பிள்ளை இப்ப இறந்து போச்சு. அடுத்து என்ன சொன்னார் தெரியுமா? அவலட்சணமான பிள்ளையை பற்றி சொன்ன காரியம் என்ன சொன்னார் தெரியுமா? இப்பொழுது நான் எவ்வளவு அழுதாலும் பிள்ளை என்கிட்ட வரமாட்டான், ஆனால் பிள்ளை இருக்கிற இடத்திற்கு நான் போவேன். அப்ப அர்த்தம் என்ன தெரியுமா? அர்த்தம் என்ன தெரியுமா? உங்க பிள்ளை அவலட்சணமா பிறந்தா கூட அந்த பிள்ளைக்கா கர்த்தர் பரலோகத்துல ஒரு இடம் வச்சிருக்கிறாரு. மறந்துடாதீங்க. பிள்ளைக்கு ஒரு குறைபாடு இருக்குன்னு உடனே நம்ம பார்வையில அது குறைவா இருக்கலாம், கர்த்தர் பார்வையில அது ஒரு ஆத்துமா விலையேற பெற்றது. அதனால நீங்க குறைய பார்த்துட்டு, ஓ குறைவுள்ள பிள்ளை இது தேவையில்லை, நீங்க தூக்கி போடலாம். கர்த்தரோ அவலட்சணமான பிள்ளைக்கு கூட நித்தியத்தில் ஒரு இடத்தை வச்சிருக்கிறாரு. தாவீது அதை அறிஞ்சிருந்தான். அந்த பிள்ளை இருக்கிற இடத்துல நான் போய் அந்த பிள்ளைய பார்ப்பேன். இன்றைக்குள்ள செய்தி பெரும்பகுதி நான் இதுக்காக செலவு பண்ணேன், பரவாயில்ல. ஆனா இன்றைக்கு ஆவியானவர் எனக்குள்ள ஒரு பெரிய அழுத்தத்தை தந்து, கூடார மறைவிலே மறைத்து வைக்கிறவர், ஒளித்து வைக்கிறவர் நானே. அதற்கு ஈடு கொடுத்து அதற்கு உதவி செய்தவங்க யாருன்னா மோசேயினுடைய சொந்த பெற்றோருங்க உதவி செஞ்சாங்க. கர்த்தருடைய சித்தத்துக்கு தங்களை ஒப்பு கொடுத்து தங்களுக்கு வந்த ஆபத்துக்கள், தீங்குகள், வெட்கங்கள், அவங்களுக்கு வந்த எவ்வளோ பெரிய போராட்டங்களை சகித்து பிள்ளையை காப்பாற்றினாங்க. பிள்ளையை கர்த்தர் உயிரோடு பிழைக்க வைத்து கன்மலையின் மேல் உயர்த்தினார். ஹல்லேலூயா. இந்த பிள்ளையை அழிக்கிறது ரொம்ப ஈஸி. ஆனா இந்த பிள்ளை தான் ஒரு காலத்துல தேவனை முகமுகமாய் தரிசித்து பேச போற ஒரு குழந்தை.
உங்க பிள்ளையை குறித்து கர்த்தர் என்ன சித்தம் வச்சிருக்க உங்களுக்கு தெரியாதுங்க. ஏங்க, நீங்க படிக்க வைக்க முடியல, ஆ? உங்க பிள்ளைய கல்யாணம் கட்டி கொடுக்க வைக்க முடியல, நீங்க பிளான் பண்றீங்க. அந்த பிள்ளைக்கு மூணு மாசம் இருக்கும்போது, மூணு மாசம் கருவா இருக்கும்போது நீங்க பிளான் பண்றீங்க. ஏங்க, அந்த பிள்ளைக்கு கல்யாண வயசு வரும்போது நீங்க உயிரோடு இருப்பீங்களா உங்களுக்கு தெரியாது. நீங்க என்னங்க டிசைட் பண்றது? நீங்க என்ன டிசைட் பண்றது? பிள்ளைக்கு ஜீவனை கொடுத்தவர் கர்த்தர், அந்த பிள்ளைக்கு திட்டமிடுகிறவர் கர்த்தர். ஹல்லேலூயா. அன்றைக்கு மோசே நூற்றி இருபது வயதுல மலை மேல ஏறினாங்க மரிக்கிறதுக்காக. அவங்க அப்பா கூட இல்ல, அவங்க அம்மா கூட இல்ல. நினைச்சு பார்த்திருப்பாங்களா, என் பிள்ளை இத்தனை லட்சம் பேரை உயிரோடு காப்பாற்றுகிறவனா இவன் வரப்போறான்னு அவங்க நினைச்சிருப்பாங்களா? அவங்களுக்கு தெரியாது. தேவ தரிசனம் ஒண்ணும் கிடைக்கல. அன்றைக்கு சிம்சோன் பிறக்கிறதுக்கு முன்னாடி தேவதூதன் வந்து பேசுனது போல மோசேயின் பெற்றோர்ட்ட ஆண்டவர் பேசல. எலிசபெத் சகரியாட்ட ஆண்டவர் வந்து தேவதூதனை அனுப்பி யோவான் ஸ்நானகனை குறித்து எப்படி இருப்பான்னு சொல்லி ஆண்டவர் வெளிப்படுத்தல. மரியாள் இடத்துல தோன்றிய தேவதூதன் மோசேயினுடைய பெற்றோருக்கு வந்து தாம் பிள்ளை எப்படி இருப்பான் என்று வெளிப்படுத்தல் கொடுக்கல. ஆனா பெற்றோருக்கு உத்தரவாதம் அறிந்திருந்தாங்க. உங்க பிள்ளைய பற்றி உங்களுக்கு என்ன செய்யணும் உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். உங்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்காக கர்த்தருக்கு தெரியாதுன்னு நினைச்சிடாதீங்க. கர்த்தர் ஒரு திட்டம் வைத்திருக்கிறார். இன்றைக்கு நம்ம ஒவ்வொருத்தரும் உட்கார்ந்து இருக்கிறோம்னா அதுக்கு அர்த்தம் என்ன தெரியுமாங்க? கர்த்தர் நம்முடைய பெற்றோரை கொண்டு நம்மை உயிரோடே காப்பாற்றினதற்காக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஹல்லேலூயா. எனக்கும் என்னுடைய கடைசி தங்கச்சிக்கும் பதினான்கு வயசு வித்தியாசம். ஃபோர்டீன் இயர்ஸ். நான் பிறந்ததுக்கு அப்புறமா பதினான்கு ஆண்டுகள் கழித்து என் தங்கச்சி பிறந்தா. எங்க அப்பா அம்மா வெக்கப்படலை. என் தம்பி ஜோயல் வந்து நான் பிறந்ததுக்கு அப்புறமா ஏழு வருஷம் கழிச்சு பிறந்தான். எங்க அப்பா அம்மா வெக்கப்படலை. இன்னைக்கு எங்க அப்பா அம்மா கடந்து போயிட்டாங்க. உங்க பெற்ற பிள்ளைகள் இன்றைக்கு ஆசீர்வாதமா இருக்கிறாங்க, ஆசீர்வாதமா இருக்காங்க. உங்க பிள்ளைகளை பற்றி உங்களுக்கு தெரியாது கர்த்தர் என்ன திட்டம் வச்சிருக்கிறாருன்னு. உங்க பிள்ளைகளை பாதுகாக்கிற திட்டம் போடுங்க. பாதுகாக்கணும். என்ன நிலை வந்தாலும் என் பிள்ளையை பாதுகாப்பேன், என் பிள்ளையை வளர்ப்பேன், என் பிள்ளைக்கு நான் அரவணைப்பை தருவேன். ஆண்டவரே, அந்த கிருபை எனக்கு தாங்க. அது பொம்பளை பிள்ளையோ ஆம்பளை பிள்ளையோ, தேவனுடைய சாயல்ல என் பிள்ளை உருவாகி இருக்கிறார். அந்த பிள்ளையை காப்பாற்ற வேண்டிய உத்தரவாதம் என் கையில் இருக்கு. ஒரு ஆமீன் சொல்லுங்க பாப்போம்.